என்னென்னா, அதிமுக இப்போ எடப்பாடி இந்த ஆம்புலன்ஸ் சண்டை வந்ததில்லை, ஆம்புலன்ஸ் உள்ளே வந்து அது சொல்கிறார், யாரோ இவங்க அதிமுக ஒரு நாள் சீக்கிரமே ஆம்புலன்ஸில் போயிடுமா, ஐசியூவில் அவசர பிரிவில் அட்மிட் ஆக்கிடுவாங்களாம். யாரை? அதிமுகவை.
எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது, நீங்கள் இன்றைக்கு ஆம்புலன்ஸ் வண்டிகளை எல்லாம் நிப்பாட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒன்று புரியவில்லை. உங்களுடைய கட்சியே, உங்களுடைய இயக்கமே விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள். விரைவில் ஐசியூவில் தான் உங்களுடைய இயக்கம் அனுமதிக்கப்படும் என்பதை தெரிவித்து, உங்களையும் காப்பாற்றுகின்ற அந்த பொறுப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்வார் என்பதையும் இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
நான் என்ன சொல்கிறேன், உங்கள் அப்பா தான் சமீபத்தில் அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு போய் ஐசியூவில் அட்மிட் ஆனார். பத்து நாளைக்கு மேலே ஆஸ்பத்திரியில் இருந்தார். உங்கள் அப்பா தான் சமீபத்தில் லண்டனுக்கு போய் என்னென்னத்தையோ உடல்நலத்தை இதுக்கெல்லாம் பண்ணிவிட்டு ஊராங்காசில் மொய் எழுதினார். செலவெல்லாம் நமக்கு எங்கள் கணக்கில் எழுதிட்டு ஆம்புலன்ஸில் போனது உங்கள் அப்பா, ஐசியூவில் இருந்தது உங்கள் அப்பா. அதுக்கு முன்னாடி உங்கள் தாத்தா இருக்கும்போது எம்ஜிஆர் ஆட்சிக்கு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்து உங்கள் தாத்தாவை ஆம்புலன்ஸுக்கு அனுப்பி ஐசியூவில் அட்மிட் பண்ண வச்சது வந்து எம்ஜிஆர். ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்ட போது ரெண்டு சீட்டு வாங்கி ஆம்புலன்ஸில் போய் ஐசியூவில் அட்மிட் ஆனது நீங்கள், உங்கள் கூட்டம். ரெண்டாயிரத்தி ஒன்றில் கருணாநிதியை கைது பண்ணும்போது ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு போய் நெஞ்சு வலிக்குதேன்னு இதில் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுங்கன்னு ஐசியூவில் அட்மிட் பண்ண சொன்னது உங்கள் தாத்தா. அதனால் ஐசியூ இதெல்லாம் நீங்கள் போய் ஏற்கனவே திமுக படுத்த ஆளுங்கப்பா. நீங்கள் ஆம்புலன்ஸில் பல தடவை போனது உங்கள் ஆளுங்க, உங்கள் தாத்தாவும் உங்கள் அப்பாவும். அறுபத்தி இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் அடி வாங்கும்போது உங்கள் அப்பா தான் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணணும், ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னவர், ஐசியூவில் அட்மிட் பண்ணுங்கன்னு சொன்னவர் உங்கள் தாத்தா, உங்கள் அப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வருங்கால முதலமைச்சர்னு கருணாநிதிக்கு வந்து ஃபுல்லாக போஸ்டர் ஒட்டி எம்ஜிஆர் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்று அண்ணா நகர்லேயே தோற்று போன உங்கள் தாத்தா அன்னைக்கே வந்து ஐசியூவில் பெங்களூரில் போய் அட்மிட் ஆனார். எதிர்பார்க்காம ஐசியூவில் ரொம்ப அதிகமாக அனுமதிக்கப்பட்டது உங்கள் கருணாநிதி உங்கள் திமுகவும் தான். நீங்கள்லாம் மற்றவங்க அதிமுக ஐசியூவில் அட்மிட் ஆகும், அதிமுக வந்து ஆம்புலன்ஸில் போகணும் கனவு காங்காதீர்கள். அதனால் கூடிய சீக்கிரம் உங்கள் கட்சியும் ஐசியூவில் அட்மிட் ஆகும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறது பையனுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய செய்தி. அடுத்து அப்பாவை பற்றி பேசணுமே, அவர் சும்மா இருக்க மாட்டேங்கிறாரு. அவர் வெளிநாடு போனார், அவர் வெளிநாடு போயிட்டு வந்தார்.
நிறையா பிடிச்ச வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து விட்டேன்னாரு. பத்து லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் அறுபத்தாயிரம் அறுபதாயிரம் கோடியை ஏற்கனவே ஈர்த்துட்டேன்னாரு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி சொன்னார், வெள்ளை அறிக்கை கொடுங்க. இப்போ போனார் லண்டனுக்கு, போயிட்டு வராரு. எதுக்கு இவங்க கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள், சார் எடப்பாடி உங்களை வெளிநாட்டில் முதலீடு ஈர்த்துட்டேன்னு பொய் சொல்கிறீங்க, அதனால் வெள்ளை அறிக்கை கேட்குறாரு அப்படின்னா வெள்ளை அறிக்கை கொடுக்குறது வழக்கம் இல்லைங்கிறாரு. இந்த வீடியோவை பாருங்கள்.
வெள்ளை அறிக்கை வந்து அது வெளியிடுறது வந்து மரபு கிடையாது பொதுவா.
வெள்ளை அறிக்கை கொடுக்குறது வழக்கம் இல்லைன்னு முதலமைச்சராக சொல்கிறாரு. ஆனால் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொல்கிறாருன்னு இந்த வீடியோவை பாருங்கள்.
நாங்கள் திரும்ப திரும்ப சட்டமன்றத்தில் கேட்டோம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற நேரத்திலேயே சட்டமன்றத்தில் இருந்து கேட்டோம், என்ன முதலீடு வந்திருக்கு, வெள்ளை அறிக்கை வைக்குங்க. ஆக எங்கிருந்து முதலீடு, எவ்வளவு தொழிற்சாலை உருவாக்கப்பட்டிருக்கு, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்று திரும்ப திரும்ப கேட்டோம். பதில் கிடையாது.
ஆக எதிர்கட்சியாக இருக்கும்போது இவங்ககிட்ட இருந்து வெள்ளை அறிக்கை கேட்டவ இன்னைக்கு அவரே வந்துக்கிட்டு ஊர் சுற்றிட்டு வந்த உடனே வெள்ளை அறிக்கை கேட்டால் அதெல்லாம் வழக்கம் இல்லை என்று எப்படி வந்து பொய் பொய் சொல்கிறார் stalin அப்படிங்கிறத புரிஞ்சுக்காங்க. அதுக்கடுத்தது எலெக்ஷன் வரலாம். திமுகவை அடிச்சுக்கிற ஆடு கிடையாது. எலெக்ஷன் வந்துட்டால் திமுக தொண்டர்களை அடிப்பதற்கு ஆள் இல்லை. அப்போ ஏன் மண்ணை கவுனீங்க? தொண்ணூற்றி இதில் தொண்ணூற்றி ஒன்றுலலாம் எதுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றில் உங்கள் திமுக காரனை அடிக்க ஆள் இல்லைன்னீங்களே? உங்கள் திமுக காரன் தொண்ணூற்றி ஒன்றில் என்னத்தை கிழிச்சான்? உங்கள் திமுக காரன் ரெண்டாயிரத்தி ஒன்றில் என்னத்தை கிழிச்சான்? எம்ஜிஆர் இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ஏழு வரை உங்கள் திமுக காரன் பெரிய அடிச்சுக்க ஆள் இல்லை நீங்களே, என்னத்தை கிழிச்சான்? இன்னைக்கு சரியான ஆள் இல்லை, கள்ள ஓட்டை போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் ஸ்டாலினுக்கு சொல்கிறது, பார்த்து பேசுங்க, முதல்ல திரும்பி பார்த்து பேசுங்க, உங்கள் பையனையும் சொல்லி வைங்க. ஐசியூவையும் ஆம்புலன்ஸை பற்றியும் பேசுகிறதுக்கு அவருக்கு உரிமை இல்லை. நீங்கள் அட்மிட் ஆன ஐசியூலையும் ஆம்புலன்ஸ்லையும் உங்கள் அப்பா நீங்கள் எல்லாம் எப்படி எப்படிலாம் அட்மிட் ஆனீங்கன்னு உங்கள் பையனுக்கு சொல்லிக் கொடுங்கள் அப்படிங்கிறத அடுத்த கட்ட கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.